Praise Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த உன்னத பலன் நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 22வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும்போது அது உன்னோடு சம்பாஷிக்கும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும்போது உன்னோடு பேசும், உன்னோடு சம்பாஷிக்கும். இந்த காரியங்களை குறித்து நான் யோசித்துக் கொண்டிருக்கும் போது தான் இந்த வசனங்களை குறித்து தியானித்து கொண்டிருந்தேன். நான் நடக்கும்போது எனக்கு வழிகாட்டுவது எது? நான் படுக்கும்போது என்னை காப்பாற்றுவது எது? நான் விழிக்கும்போது என்னோடு கூட பேசுவது எது? அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதே அதிகாரத்தில் 20வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. என் அன்புக்குரியவர்களே, நமக்கு பெற்றோருடைய ஆலோசனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு அது வழிகாட்டும். நாம் படுக்கும்போது அது நம்மை காப்பாற்றும். நாம் விழிக்கும்போது நம்மோடு கூட பேச ஆரம்பிக்கும். நீங்க பார்க்கும்போது 21வது வசனத்துல, அவைகள் எப்பொழுதும் உன் இருதயத்தில் அணிந்து அவைகள் உன் கழுத்திலே கட்டிக்கொள், அப்பொழுதுதான் நீ நடக்கும்போது. இந்த கர்த்தருடைய வார்த்தை, பெற்றோருடைய ஆலோசனைகள் யார் ஒருவர் கவனமாய் கேட்கிறார்களோ, அதை தன்னுடைய இருதயத்தில் எழுதி வைத்துக் கொள்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் நடக்கும்போது அவர்களுக்கு பாதையை காட்டும். அந்த ஆலோசனைகள் பாதையை காண்பிக்கும். அந்த ஆலோசனைகள் நீ படுக்கும்போது உன்னை அது காப்பாற்றும். நீ விழித்திருக்கும் போது உனக்கு ஆலோசனை சொல்லும், உன்னோட பேசும் அந்த வார்த்தைகள். இந்த ஆலோசனைகள் இல்லாமல் தான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை தவறாய் போய் கொண்டிருக்கிறது. விபத்தில், கடனில், ஆபத்தில், பலவிதமான உபத்திரவத்தில் மாட்டிக்கொள்வதற்கு காரணம் தகப்பன் தாயுடைய ஆலோசனைகளை புறந்தள்ளுகிறார்கள், கர்த்தருடைய ஆலோசனையை வெறுக்கிறார்கள். நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்திருங்க. அது உங்களுக்கு வழிகாட்டும், காப்பாற்றும், உங்களோடு பேசும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல ஆண்டவரே, பெற்றோருடைய ஆலோசனைகள், கர்த்தருடைய வசனத்தினுடைய ஆலோசனை இந்த உலகத்தில் எங்களை வாழ வைக்கிற, வழிகாட்டுகிற, எங்களை காப்பாற்றுகிற, எங்களோடு பேசுகிற அந்த ஆலோசனைகளை கேட்டு இந்த பூமியில நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் வாழ, ஆண்டவருக்கு பிரியமான வழிகளை வாழ ஒவ்வொருவருக்கும் நிற்கிற தந்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.